சின்ன திரை சீரியல் நடிகையாக கன்னடத்தில் அறிமுகமாகி தமிழில் பிரிவோம் சந்திப்போம் என்ற சீரியல் நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி. இதன் பின் சரவணன் மீனாட்சி சீரியலில் முக்கிய ரோல் நடித்து வந்த ரட்சிதா நடிகர் தினேஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணமாகி 8 ஆண்டுகளில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதன் பின் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் வெளிவந்த ரக்ஷிதா தினேஷ் மீது புகார் அளித்து பிரச்சனை செய்தார். பின் தினேஷ் பிக்பாஸ் நிகழ்ச்சி செல்ல இருவர் சம்மதமாக விஷயங்கள் பேசும் பொருளாக மாறியது. தன் கணவருடன் சேர்வது என்பது நடக்காத ஒன்று என்று கூறும் அளவிற்கு ரக்ஷிதாவின் போக்கு சென்றிருக்கிறது. தன் வேலையில் பிஸியாக இருந்த ரக்ஷிதா இணையத்தில் ஆக்டிவாக இருந்து புகைப்படங்களும் தனிமை பற்றிய விஷயங்களையும் பகிர்ந்து வருகிறார். தற்போது 33 வயது எட்டிருக்கும் நடிகர் ரக்ஷிதா புது வீடு ஒன்றை வாங்கியிருப்பதாக ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தார். மேலும் பிக்பாஸ் பிரபலம் ஷிவினுடன் நெருக்கமாக எடுத்த புகைப்படத்தையும் பகிர்ந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. ரக்ஷிதா பொறுத்த வரைக்கும் முதல்ல பார்த்தீங்கன்னா சரவண மீனாட்சி அப்படின்ற ஒரு சீரியலில் வந்து இவங்க பிரபலமானாங்க. இந்த பிரபலத்தை தாண்டி தமிழ் சினிமா.